12ஆம் வகுப்புக்கு பிறகு அதிகமான வேலை வாய்ப்புகளையும் வளமான எதிர்காலத்தையும் பெற்றுத் தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் தான் ஃபேஷன் துறை. ஆனா இந்த துறையை தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு B.Des எடுத்து படிக்கலாமா அல்லது B.F.Tech எடுத்து படிக்கலாமா, ரெண்டுல எது படிச்சா பெஸ்டா இருக்கும், ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் என்ன என்பதை சார்ந்த குழப்பங்கள் அதிகமா இருந்துட்டே இருக்கு. B.F.Tech bachelor of fashion technology, B.Des bachelor of design ரெண்டுமே ஆடை மற்றும் வடிவமைப்பு துறையில மிக முக்கியமான படிப்புகள். B.Des என்பது கற்பனை மற்றும் உருவாக்கம் சார்ந்தது, B.F.Tech என்பதோ தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி சார்ந்தது. இந்த இரண்டு துறைகளும் ஒன்றை ஒன்று சார்ந்தே இருக்கக்கூடியது. ஒரு ஆடை சந்தைக்கு வர வேண்டும் அப்படின்னா இரண்டு துறைகளினுடைய பங்களிப்பு என்பது மிக மிக முக்கியம். B.Des வடிவமைப்பாளர் ஒரு புதிய மாடல் உடையை உருவாக்குவார். அந்த உடையை லாபகரமாகவும் விரைவாகவும் அதிக எண்ணிக்கையில் தயாரிப்பது எப்படி என்பதை B.F.Tech பட்டதாரி தான் முடிவு செய்வார். ஒரு புதிய வகை ரெயின் கோட் தயாரிப்பதாக வைத்துக் கொண்டால் அந்த கோட் என்ன நிறத்தில் இருக்க வேண்டும், அதன் ஸ்டைல் எப்படி இருக்க வேண்டும், பாக்கெட்டுகள் எங்கே வைக்கலாம், பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்க வேண்டும் என்பதை B.Des பட்டதாரி முடிவு செய்வார். அந்த கோட்டை தைக்க எந்த மாதிரியான வாட்டர் ப்ரூஃப் இயந்திரங்களை பயன்படுத்த வேண்டும், ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை கோட்டுகள் தைக்க முடியும், தையல்கள் பிரியாமல் இருக்க என்ன தொழில்நுட்பம் பயன்படுத்த வேண்டும், அதன் உற்பத்தி செலவை குறைப்பதற்கு என்ன மாதிரியான வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை B.F.Tech பட்டதாரி முடிவு செய்வார். B.Des மற்றும் B.F.Tech இந்த இரண்டிலுமே வேலை வாய்ப்புகள் என்பது ஏராளமாக இருக்கின்றது. எது சிறந்தது என்பது நீங்கள் எந்த மாதிரியான வேலையை விரும்புகின்றீர்கள் என்பதை பொறுத்து தான் இருக்கின்றது. எனவே மாணவர்களே, நீங்கள் ஒரு பாதுகாப்பான மற்றும் விரைவான வேலை வாய்ப்பை பெற விரும்பினால் B.F.Tech என்பது உங்களுக்கு சிறந்த தேர்வாக இருக்கும். உங்களுக்கு கலைத்திறன் அதிகமாக இருந்து எதிர்காலத்தில் ஒரு பெரிய டிசைனராகவோ அல்லது சொந்த பிராண்ட் உருவாக்கவோ ஆசை இருந்தால் B.Des நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். இந்த கோர்ஸுகளை இந்தியாவில் National Institute of Fashion Technology போன்ற பிரீமியர் கல்வி நிறுவனங்களில் இந்த படிப்பை படிக்கின்ற பொழுது 100% வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே பிரீமியர் கல்வி நிறுவனங்களில் இந்த கோர்ஸுகளை சென்று படித்து வாழ்க்கையிலே வெற்றியடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஃபேஷன் கல்வியை வழங்கக்கூடிய பிரீமியர் கல்வி நிறுவனங்கள் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக அது சார்ந்த லிங்கையும் வழங்கி இருக்கின்றோம். அந்த லிங்கை பயன்படுத்தி பயனடைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.